இதை வந்து நாங்கள் மாநாடா பார்க்கல சார், ஒரு பெரிய திருவிழாவா பார்க்குறோம். இது வரைக்கும் எத்தனையோ கட்சியில வந்து பெரிய பெரிய கட்சிகள்னு சொல்லிட்டு மாநாடு நடத்தியிருக்காங்க. ஆனால் அவங்க கட்சிக்காரவங்களை தவிர பொதுமக்கள் வந்து இப்படி விசிட் பண்ணி பார்த்ததே கிடையாது.
ம். ஆமா.
இது வந்து வரலாற்றிலேயே இல்லாத ஒன்று. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மக்கள் கரை புரண்டு ஓடுற கூட்டம், அவரை தேடி ஓடுற கூட்டம் வந்து எங்க தளபதிக்கு மட்டும்தான். இது தானா சேர்ந்த கூட்டம், ஓகேவா? இது வந்து தானா சேர்ந்த கூட்டம். இத வந்து எவ்வளவு தடை போட்டாலும் அதை பிச்சுக்கிட்டு தான் வருமே தவிர அந்த தடையை போட்டு நிப்பாட்ட முடியாது. பச்சை குழந்தைங்களையெல்லாம் தூக்கிட்டு வராங்க. நேற்று நாங்கள் அழைப்புதல் கொடுக்கறதுக்காக போனோம். அப்ப வந்து எல்லாரும் சொல்றாங்க, தளபதி வந்து எங்களையெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு ஆண்டி அப்படின்னு. தளபதி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா உங்க சேஃப்டிக்காக சொல்லியிருக்காரு தம்பி. வீட்டில இருந்து டிவியில பாருங்க, நல்லா படிச்சு மார்க் வாங்குங்க, தளபதியை பார்க்கலாம். எல்லா பிள்ளைங்களும் இப்ப தளபதியை நான் பார்க்க முடியும் அப்படிங்கறதுக்காகவே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பெரிய விஷயம் இல்லையா? மாநாடு நடத்தும் போது எந்த ஒரு ஆட்சியில எந்த ஒரு கட்சியில இருந்தாவது இவ்வளவு பெரிய மெடிக்கல் டீம் ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி தண்ணியில இருந்து ஃபுட்டுல இருந்து ஸ்நாக்ஸ்ல இருந்து அத்தனையும் அவைலபிள் பண்ணி யாராவது நாங்க நடத்திருக்கோம்னு சொல்ல சொல்லுங்க பாருங்க. நாங்க நெஞ்ச தட்டி சொல்லிக்குவோம், எங்க தளபதி இத்தனை ஏற்பாடையும் பண்ணி கொடுத்திருக்காரு. மக்களுடைய நலனை ஒன்னொன்னையும் கருத்துல எடுத்து அவர் ஒன்னொன்னு இப்ப செஞ்சுட்டு வர்றாரு. அவர் ஆட்சிக்கு வர முன்னாடியே இப்படி இருக்குன்னா ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும்?
புரியுது.
ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு திருவிழாவா தான் இருக்கும். அதை நாங்க ரொம்ப எதிர்நோக்கி இருந்துட்டு இருக்கோம்
மதுரையில நடக்குது, அதை எப்படி பாக்குறீங்க? அஹ் மிக முக்கியமான மாவட்டம் வேற அது.
சார். கண்டிப்பா இது வந்து தமிழ் வளர்த்த சங்கமம் மண் இது. இந்த மண்ணுல வந்து வரலாற்று சாதனை படைக்கிற மாநாட்டை எங்க தளபதி நடத்துறாருங்கிறதே எங்களுக்கு பெரிய பெருமை.
கடந்த முறையோட இந்த மாநாடு இன்னும் சிறப்பா இருக்குமா?
கண்டிப்பா சார். இந்த கடந்த முறையை விட வந்து இந்த தடவை வந்து நாங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றோம். நாங்க எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்ததை விட அதிகமாவே கூட்டம் வருவாங்க. மருத்துவர் டீம் வந்து குறிப்பா இதுல வந்து டாக்டர்ஸ் எல்லாருமே தானா முன் வந்து நாங்க அந்த டீமை எடுத்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அதுல வந்து எங்க பிரபு சாரு இருக்காருங்கிறத வந்து நாங்க ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம். ஆமா
நீங்க எல்லாம் டாக்டர்ஸ் நீங்க?
ஆமா, நாங்க டாக்டர்ஸ் கிடையாது, எங்க டாக்டர்ஸ் சார் இந்த டீம்ல இருக்காங்க. மருத்துவர் அணி அமைப்பாளர்கள்ல இருந்து எங்க டாக்டர்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அதை வந்து நாங்க ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம். ஆனா ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நெவ்வா பழம் விற்கிறத கூட எடுத்து வீடியோ போடுறாங்கய்யா அப்படின்னு. எங்க சார் நெவ்வா பழம் விற்கிறத மட்டும் போடல, அவர் நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காரு.
அதெல்லாம் சொல்ல தெரியல
அரசியல் கட்சி தலைவர்கள் நிறைய பேர் உங்களை விமர்சிக்கிறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழக தொண்டர்களை விமர்சிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எதை கேட்டாலும் Tvk Tvk அப்படின்னு தான் கத்துறாங்க, கொள்கைகள்லாம் தெரியல அப்படின்னு.
சார். அவங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சல் சார், வயித்தெரிச்சல், பயம். இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து பயம். எங்களுடைய கொள்கை என்னன்னு நாங்க ஒன்னே தெளிவா மக்களுக்கு எங்க தளபதி சொல்லிட்டே தான் இருக்காரு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஆன் the spot வர்றாரு. ஒரு துக்கம் நடந்துச்சா அந்த இடத்துக்கு வந்து உடனே எங்க தளபதி வர்றாரு. போன்ல சொல்லல, ஏதோ நடந்துச்சு பாத்துக்கங்க அப்படின்னு போன்ல சொல்லல. மக்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து இப்பவே வர முன்னாடியே அவர் நிறைய செஞ்சிட்டு இருக்காரு. விமர்சிக்கிறவங்களை பத்தி எங்க தளபதி கவலைப்படுறதே இல்லை சார். பேசுறவங்களுக்கு பதில் கொடுத்துட்டே இருக்கணும்னு எங்களுக்கு அவசியமும் கிடையாது. அவர் வந்து ஏற்கனவே ஒரு படத்துல சொல்லியிருக்காரு, உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம். சரியா? அதே மாதிரிதான் எங்க தளபதி. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. வேணா சார், அவர் அமைதியா இருக்க வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது.